இறைவனுக்கு வணக்கம். தமிழ் மக்களுக்கும் தமிழ் மண்ணுக்கு வணக்கம். மேடையில் அமர்ந்திருக்கும் என்னுடைய இண்டஸ்ட்ரி நண்பர்கள் மற்றும் இந்த படத்துடைய கலைஞர்கள், இங்கே வந்திருக்கும் ப்ரெஸ் மீடியா வெல்விஷர்ஸ், இந்த படத்தோட டெக்னீஷியன்ஸ் க்ரூ மற்றும் நான் இங்கே நிற்க காரணமாக இருக்கக்கூடிய என் ரத்தமான ரசிகர்களுக்கு வணக்கம். என்ன ஒரு விஷயம், நான் இந்த ஆடியோ ரிலீஸ் அப்புறம் அதுக்கப்புறம் இந்த மாதிரி ட்ரெய்லர் ரிலீஸ் இதெல்லாம் வந்து எதுக்குமே நான் பெருசாக போகிறதில்ல. உங்களுக்கே தெரியும். காரணம் ஒன்றுமே இல்லை, இதுதான். ஏன்னா நம்ம ஏதாவது சரி, அதான் உங்களுக்கே தெரியுமே அதை பற்றி. இப்போ ஆக்சுவலாக பேசுகிறோன்னா எந்த விஷயத்த ஃபஸ்ட்டு பேசுறது தெரில. முதல்ல இந்த படத்தை பற்றி ஒரு விஷயம் சொல்லணும் எனக்கு. என்னென்னா, விவேக் சார் எனக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி வந்து ஒரு அப்ளிகேஷன் உங்கள் மீட் பண்ணணுன்னாரு. நான் சொன்னேன், எதுவாக இருந்தாலும் ஃபோனில் சொல்லுங்கண்ணே. இல்லை இல்லை, நேரில் தான் வரணும். சரின்ட்டு வந்து ஒரு படத்தோட இதை நீங்கள் ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னார். நான் தான் அந்த படத்தில் நான் நினச்சேன் சரி ஏதோ ஹீரோவாக நடிக்கிறார் போல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா தான் தெரியும் அது எல்லாமே சின்ன பசங்க நடிக்கிற ஒரு படம். அதுவும் இந்த மாதிரி வந்து ஒரு டேலண்ட் உள்ள பசங்கள்லாம் கஷ்டப்படுறாங்க, அதுக்கு வந்து அவர் ஒரு இதுவாக பண்ணுறாருன்னு. இன்றைக்கி அவருடைய படத்துக்கு, அவர் ஹீரோவாக நடிக்கிற படத்துக்கு வந்து கூப்பிட்டுருந்தாலும் கண்டிப்பாக நான் வந்திருப்பேன். ஆனால் அவர் இந்த படத்தில் ஹீரோ இல்லை, சின்ன பசங்களை ஹீரோவாக்கி அந்த ஹீரோக்கு பின்னாடி நான் நிற்கிறேன்ற உங்களுக்காக நம்ம வீட்டுக்கு வந்து நம்மளை கூப்பிட்டாருன்றதுக்கு தான் முதல்ல நான் இன்னைக்கு இங்கே வந்தேன். ஏன்னா ஒருத்தங்களை நம்ம பார்த்து வியக்கிறதுன்றது வேற. விவேகானந்தர் அவர் சொன்ன பல விஷயங்கள் நம்மளுக்கு தெரியாது. ஒரு சில பேர் வந்து அதை ஃபாலோ பண்ணுவாங்க. ஒருத்தங்களை நம்ம ஃபாலோ பண்ணுறது நான் இவருக்கு எனக்கு இவரை பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறதுல இல்லை, அதை நம்ம நடைமுறையில் செய்கிறோமான்றங்கிறது தான் முக்கியம். அதை வந்து விவேகானந்தர் செய்கிறாருன்றது தான் மிகப்பெரிய விஷயம். உண்மையிலே வந்து இன்றைக்கி இன்னொரு விஷயத்த நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். அவர் சொன்னார் அந்த ஒரு படத்தில் ஹீரோ நடித்தாருன்னு. அவர் வந்து ஒரு படத்தில் ஹீரோ நடிச்சிட்ருக்காரு. அந்த ப்ரொடியூசர் என்னை வச்சு ஒரு படம் எடுத்துகிட்ருக்காரு. அந்த படத்தில் நான் வந்து ஒரு காமெடியை இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன். அப்போ அதை நான் பண்ணும்போது விவேக் சார் அன்னைக்கு வந்து பீக், அதாவது அவர் தான் கேட்கும்.
ஹலோ அம்மா. அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ப்ரொடியூசர் சொல்கிறாரு, இல்லை இல்லை நீங்கள் விவேக் சார் வச்சு தான் எடுக்கணும். நான் சொன்னேன், இல்லை சார் இந்த கதையிலேருந்து அது காலேஜ் இதுவாக வருது, நீங்கள் இல்லை இல்லை நான் அவர் இன்றைக்கி அவர் தான் பீக்கில் இருக்காரு. நான் வந்து அவர் சொன்னேன். எனக்கு அப்போ ரொம்ப மனசு வருத்தமாகிடுச்சு. ரொம்ப ஒரு புது அன்னைக்கு மட்டும் விவேக் சார், நான் எனக்கு எவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட்டு என்ன வச்சு எடுக்காமல் நீ வந்து யாரோ ஒரு இது பண்ணியான்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாருன்னா இன்றைக்கி அந்த காமெடியன் இந்த இண்டஸ்ட்ரியிலே கிடையாது. ஆனால் அந்த காமெடியன் வருவானா இல்லையான்னு எந்த ஒரு ஈகோவும் எடுத்துக்காமல் அந்த பையன் ஒரு டேரக்டராக ஒரு காலேஜ் ஸ்டூடெண்டையும் ஒரு இதுவாக நான் வச்சுருக்கேனே அதனால இது அப்படின்னு அந்த பையன் சொல்கிறான்னு அந்த ப்ரொடியூசருக்கு புரிய வச்சு எனக்கு அந்த ஃப்ரீடத்தை அன்றைக்கி கொடுத்ததுனால தான் இன்றைக்கி சந்தானம்ன்றவர் இன்றைக்கி இண்டஸ்ட்ரியில் இருக்காரு. இது நான் என்றைக்குமே சொன்னதில்லை. இப்போ ஏன்னா இன்னைக்கு எதுக்கு சொல்கிறோன்னு எனக்கு தோணுச்சுன்னா, வாழ்க்கையில் நம்ம வந்து எவ்வளோ பெரிய ஒரு இடத்துக்கு வேணால் போகலாம். இன்றைக்கி வெற்றின்றது என்னன்றதே பல பேருக்கு தெரியாமல் இருக்குது. பட் அந்த மாதிரி ஒரு இடத்துக்கு போனவங்க வந்து இது பண்ணுறது. ஸோ முதல்ல விவேக் சாருக்கு என்னுடைய நன்றி. ரெண்டாவது, இந்த படத்தில் வந்து நடித்த அந்த குழந்தைங்க எல்லாருக்குமே நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, முதல்ல உங்கள் அப்பா அம்மாவுக்கு போய் ஒரு மிகப்பெரிய நன்றி சொல்லி அவங்க காலில் விழுந்து ஒரு ஆசீர்வாதத்தை வாங்கிக்கோங்க. ஏன்னா இந்த மாதிரி அளவே பண்ண மாட்டாங்க. என்னன்னா தாய் தகப்பனுக்கு வந்து எப்பவுமே எல்லாரும் என்ன புரிஞ்சுக்க மாட்டாங்கன்னா, அன்பு ரொம்ப ஜாஸ்தி, அதனால தான் தான் பிள்ளை இப்படி வரணும், தான் பிள்ளை அப்படி வரணும், தான் பிள்ளை இப்படி வந்துடணும்னு நினைப்பாங்க. ஆனால் தான் பிள்ளைக்கு இப்படி தான் வரணுன்றதை நிறையா தகப்பன் அப்பா அம்மா நினைக்க மாட்டாங்க. அந்த பிள்ளைங்க நினைக்கிறத நடத்தி கொடுக்கணும்னு நினைச்சு அந்த பிள்ளைங்க ஆசைப்பட்ட மாதிரி இந்த படத்தில் நடிக்க விட்ட அந்த தாய் தகப்பனுக்கு பெரிய கிளாப்ஸ் ஒன்று நம்ம கொடுத்தே ஆகும். நீங்கள் யோசிச்சு பாருங்க, சூப்பர் சிங்கருன்ற ஒரு ஷோ இல்லைன்னா இன்னைக்கு பல பிள்ளைங்க பாட்டே பாட முடியாது. வீட்டில் செவில் மேலே உள்ள படிக்காம பாட்டா பாடிட்டு இருக்காரு. நாளைக்கு ஒருவேளை அட்லீஸ்ட் அந்த சூப்பர் சிங்கர்லேயாவது அந்த குழந்தை வந்துடும் தான் இன்னைக்கு பல பேர் பேரண்ட்ஸ் இது பண்ணுறாங்க. இதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, நான் ஏன் இந்த விஷயத்த நான் சொல்கிறேன்னா, இன்னைக்கு நான் இந்த மேடையில் இங்கே உங்கள் முன்னாடிலாம் நான் நிற்கிறேன்னா அதுக்கு உண்மையிலேயே முழு காரணம் யாருன்னா அந்த இறைவன், அதுக்கப்புறம் என்னுடைய தகப்பனும் என்னுடைய தாயும் தான். இல்லைன்னா எனக்கு இங்கே இந்த மேடையே கிடையாது. அந்த நேரத்தில் சின்ன வயசுலேருந்து எனக்கு என்ன பிடிக்கும், எனக்கு என்ன பிடிக்கும், எனக்கு என்ன பிடிக்கும், எனக்கு என்ன வேணும் அப்படின்றத மட்டும்தான் வந்து அவங்க பார்த்து எனக்கு இது வரைக்கும் வந்து எனக்கு வந்து சப்போர்ட்டாக இருந்திருக்காங்க. ஒரே ஒரு விஷயம், இந்த மேட்ரு ஆக்சுவலாக வந்து இல்லை, ஒரு ரொம்ப ஒரு சிம்பிளான ஒரு லாஜிக் நான் உங்க எல்லாருக்கிட்டையுமே கேட்கணும்னு ரொம்ப நாளாக இருந்தது. ஏன்னா இந்த பசங்க சம்மந்தப்பட்டதுனால எனக்கு இதில் வந்து ஒரே ஒரு கேள்வியை கேட்கணும்னு நினச்சேன். ஸ்கூலுக்கு நம்ம எல்லாருமே குழந்தைகளை அனுப்புகிறோம். நானும் ஸ்கூலில் போய் படித்தவன் தான், எல்லாரும் படிச்சிருக்கீங்க, உங்கள் எல்லாரோட குழந்தைங்களும் ஸ்கூலுக்கு போகிறாங்க. எனக்கு ஒரு குழந்தை பிறந்தா என் பிள்ளைய நான் ஸ்கூலுக்கு அனுப்ப மாட்டேங்க.
அந்த புரிஞ்ச 3 பேர் கைத்தட்டிட்டீங்க. இப்ப சில பேருக்கு புரிஞ்சிருக்கு, மொத்தமா புரியுற மாதிரி இப்ப சொல்றேன். ஸ்கூலுக்கு எதுக்கு நம்ம ஒரு குழந்தைய அனுப்புறோம்? யாரும் வேணா சொல்லலாம். படிக்க, படிக்கவா கத்துக்கவா? படிச்சாதான் கத்துக்க முடியும். சரி, படிக்கவோ கத்துக்கவோ. இப்போ படிக்கிறதுக்கும் கத்துக்கிறதுக்கும் ஒரு பிள்ளைய நம்ம ஸ்கூலுக்கு அனுப்புறோம். வேர்வை சிந்தி கஷ்டப்பட்டு என் புள்ள படிக்கணும், என் புள்ள எப்படியாவது கத்துக்கணும். ஏன் கத்துக்கணும்னா, அப்படி படிச்சு அவன் ஒழுங்கா கத்துக்கிட்டானாதான் ஒரு நல்ல சீட்டு கிடைக்கும் ஒரு காலேஜில். அப்படி ஒரு நல்ல சீட்டு கிடைச்சாதான் அவனுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கும். அப்படி ஒரு நல்ல வேலை கிடைச்சாதான் அவனுக்கு ஒரு நல்ல குடும்பத்திலேருந்து ஒரு பொண்ணு கிடைக்கும். அப்படி ஒரு பொண்ணு கிடைச்சாதான் அவனுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையும், அவன் நல்லபடியாக வாழ்ந்துருவான். இதானே எல்லா தகப்பனுடைய சந்தோஷமும் ஆசையும். ஆனா புள்ளைய ஸ்கூலுக்கு அனுப்புறது படிக்கிறதுக்கும் கத்துக்கிறதுக்கும். ஆனா ஸ்கூல்ல என்ன நடக்குது தெரியுமா? எல்லா புள்ளையும் படிச்சாங்களா கத்துக்கிட்டாங்களான்றது ஸ்கூல்ல யாரும் பாக்குறதே கிடையாது. எந்த புள்ள ஃபர்ஸ்ட் சொன்னான்றதை மட்டும்தாங்க எல்லா ஸ்கூல்லையும் பாக்குறாங்க. முதல்ல அதை நீங்க படிச்சுக்கோங்க, அதை நீங்க கத்துக்கோங்க. 4 + 4 = 8ன்றதை எல்லா குழந்தையும் கத்துக்கிச்சா கரெக்டா போட்டுச்சான்னு எந்தாவது ஒரு ஸ்கூல் காட்டுங்க. 4 + 4 போட்ட ஃபர்ஸ்ட் ஸ்டூடெண்ட் யாருன்னு தாங்க எல்லா ஸ்கூல்லையும் கேட்கறாங்க. அந்த குழந்தைக்கு தெரியலன்னா சொல்லி கொடுக்குற இடத்துல யாருங்க இருக்காங்க? அவங்களுக்கு தெரியணுங்க யார் ஃபர்ஸ்ட் வந்து சொல்றாங்கன்னு. யாருக்கோ தெரிய வேண்டியதற்காக நம்ம குழந்தைய கொண்டு போய் நம்ம ஸ்கூல்ல சேர்க்கிறோம். ஸ்கூல்ன்றது நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளா, இவன் ஃபர்ஸ்ட் போட்டானா சம்மு நான் ஃபர்ஸ்ட் போட்டேனான்றதுக்கு ஸ்கூல் கிடையாதுங்க. ஸ்கூல்ன்றது எல்லா குழந்தையும் கத்துக்குச்சா அப்படின்றத பாக்குறதுக்கு தாங்க ஸ்கூலு. அப்படி ஒரு ஸ்கூல் இருந்தா உங்க பிள்ளைங்களை அனுப்புங்கன்னு தான் நான் சொல்றேன். ஏன்னா சத்தியமா நான் சொல்றேங்க, 4 + 4 4 + 4 into 3 + 3 is equal டுன்னு ஒரு சம் இருக்குன்னு வச்சுப்போம். என்ன பண்ணணும் நீங்க? 4 + 4 into 3 + 3 is equal டுன்னு போது டப்புன்னு ஒரு பையன் யோசிப்பான், 4 + 4 into first 3 போட்டுடணுமா இல்லை 3 + 3 ப்ளஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா இன்டூ பண்ணணுமான்னு ஒருத்தன் யோசிச்சுட்டு பக்கத்து பையன்கிட்ட டேய் இது கரெக்டாடான்னு கேட்கும் போதில்ல அவன் ஏ என்னை பார்த்து காப்பிடிக்காத மிஸ்கிட்ட சொல்லிட்டு வேணுமா. ஏண்டா ஸ்கூல்லையே இன்னொருத்தனுக்கு சொல்லி கொடுக்க கூடாது, இன்னொருத்தனை பார்த்து பொறாமப்படணும்னு ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்லயே புள்ளைய சொல்லி கொடுக்க நம்மளே கொண்டு போய் சேர்க்கிறோமேடா. அவன் நாளைக்கு எப்படா வந்து நல்லவனா வளருவான்?
எந்த புள்ள ஃபர்ஸ்ட் சொல்லிச்சு உடனே அந்த டீச்சர், இதான் ஹைலைட் இதுல, உடனே மேம் எனக்கு டவுட், நீ செடப் பிளடி ஃபெலோ, டான்ஸ் ஆடிட்டு வெளியில சுத்திட்டு இருக்க பையன், நீ சொல்லுப்பா. யார் அந்த பக்கத்துல மறைச்சான் பாருங்க அவனை, மேம் என்னை பார்த்து காப்பிடிக்க நினைச்சான் மேம். ஆனா அந்த பையன் கேட்கிறான், இல்ல மேம் அந்த 4 + 4 இன்டூ அந்த 3 + 3, நீ பேசாத இங்க வா, காதை பிடிச்சி திருவி வெளியில கொண்டு போய் முட்டி போடுவாங்க. முட்டி போடு, டான்ஸு பாட்டு. அந்த புள்ளை எவ்வளவு ஒழுங்கா படிக்கிறான். அதுக்கப்புறம் அந்த பிள்ளைக்கு மேட்ச் வருமா? அப்படி காதை திருவப்பட்டு முட்டி போட்ட பையன் தான் இந்த சிலம்பரசன். எனக்கு மேட்ச் வராது, ஏன்னா எனக்கு மேட்ச் வந்தது, ஆனா என்னை வர விடாம சொல்லி கொடுக்காம பண்ணது நீங்க. ஆனா எனக்கு ஆடவும் வராது, பாடவும் வராது, நடிக்கவும் வராது. ஆனா என் பிள்ளைக்கு வரும் நம்பி சொல்லி கொடுத்து இன்னைக்கு இந்த இடத்துல நிக்க வச்சவன் என் தகப்பன். ஸோ பேரண்ட்ஸ் நான் என்ன சொல்றேன்னா, பிள்ளைங்களுக்கு அவங்களுக்கு என்ன பிடிக்கும்ன்றது தயவு செஞ்சு அதை புரிஞ்சுட்டு பண்ணுங்க. இந்த படத்துல பார்க்கும்போது எல்லாரும் வந்து ஒரு விஷயம் சொன்னாங்க. அதாவது என்னன்னா, அவ்வளோ டேலண்ட் இருக்கிற பசங்களுக்கு ஒருத்தர் வந்து எடுத்து அவங்களுடைய அந்த கலையை சொல்லி கொடுக்கணும்னு நினைக்கிறார். நினைக்கும் போது அதுல வர பிரச்சனைகள், அந்த பிள்ளைங்களுடைய டேலண்ட் வெளில வர விடாம ஒரு விஷயம் நடக்குதுன்றதை பத்தி இந்த படத்துல பேசுறாங்க. இன்னைக்கு நம்மளுடைய பிரச்சனை என்ன தெரியுமா? திறமை உள்ளவன் தன்னுடைய திறமையை காட்ட முடியாததெல்லாம் இங்க இந்த நாட்டுல பிரச்சனையே கிடையாது. இருக்கிற திறமையை ஃபர்ஸ்ட் காட்டவே நீ முடியாதுன்றதுதான் இன்னைக்கு இங்க பிரச்சனையே. அதுக்குதான் சொல்றேன், கொஞ்சம் லேட்டா புரியும் பரவாயில்ல, அதுக்காக தான் சொல்றேன், தாய் தகப்பனான நம்மளே நம்ம பிள்ளைங்களுக்கு அந்த இடத்த கொடுக்கலாம். ஏன்னா அவனோட திறமையோட அவன் வந்ததுக்கு அப்புறமா தட்டி விடுறதுக்கு 1000 பேர் இருக்காங்கங்க. அவனுக்கு ஒரு திறமை இருக்கு, அதை மதிங்கன்னு கேட்கும் போது அவனை தட்டி கொடுக்கறதுக்கு தாய் தகப்பன் முதல்ல நீங்க தாங்க இருக்கீங்க, வேற யாருமே கிடையாதுங்க அவனுக்கு. அதுக்கப்புறம் தான் அவனுக்கு ஃப்ரெண்ட்ஸு, அதுக்கப்புறம் தான் அவனுக்கு எல்லாமே. ஸோ எனக்கு கிடைச்ச அந்த தாய் தகப்பன் மாதிரி இந்த பிள்ளைங்களுக்கு. ஏன் நான் இந்த பையன் சொல்றேன்னா, அவங்க அப்பா சொல்லும்போது ஒரு வார்த்தை சொன்னாரு, என் பிள்ளைய எப்படியாவது பெரிய ஆள் ஆக்கிடணும்னு நான் இந்த படம் எடுத்தேன்னு அவங்க அப்பா சொல்லலை. என் புள்ள பாக்ஸிங் நல்லா பண்ணுவான், அவனை எப்படியாவது இந்த படத்துல நடிக்க வச்சு அந்த பாக்ஸிங் திறமையை வெளில காட்டிடணும்னு அவங்க அப்பா சொன்னார். அதுதாங்க உண்மையான ஒரு தகப்பன். அப்படி ஒரு தகப்பன் கிடைச்சதுக்காகவே இந்த புள்ள கண்டிப்பா நல்லா வருவ. All the very best. ஏன்னா எனக்கு வந்து இல்ல, இது வந்து ஸ்கூல் டைம்ல இருந்தே நடக்கிற ஒரு விஷயம். இது எனக்கு பண்ணாங்க. இது ஏதோ ஒரு சில குழந்தை பொழைச்சிக்கும்ல, இதெல்லாம் மீறி அந்த மாதிரி தான். இது என்னன்னா, ஐயோ அந்த வீட்டுக்குள்ள போயிடாதீங்க, அது பேய் இருட்டு வீடு இருட்டு வீடுன்னா ஐயோ பயந்து எல்லாம் ஓடி வந்துடுறாங்க. ஆனால் ஒருத்தன் தமால்னு ஒருத்தன் கதவு திறந்து போய் ஏ போர்ல உள்ள போயிட்டாத, ஒரே இருட்டு போடா அப்படின்ட்டு உள்ள போயிட்டான். உள்ள போயிட்டு வெளில வந்தோன்னு இன்னொருத்தன் என்னடா நம்ம இவ்வளோ சொல்லியும் ஒருத்தன் உள்ள போயிட்டான். ஒரு வேளை அவனுக்கு காது கேட்டிருக்காது போட்டிருக்கு மச்சான். அவன் வெளில வந்தேன்னு சொன்னான், எனக்கு கண்ணு தெரியாதடான்னா.
ஸோ என்னன்னா இதுதான் உண்மை. இவன் நம்மளுடைய எது ப்ளஸ்ஸோ அதை தான் நம்மளுக்கு மைனஸ்னே பேசுவான். இதெல்லாம் தாண்டி தாண்டி தான் வந்து பட்டு பட்டு தான் இங்கே எல்லாருமே வந்திருக்கோம். என்னன்னா முதல்ல இந்த பொறாமை, இந்த போட்டி, கோபம், இதெல்லாம் என்ன எங்கெங்க யாருங்க என்னங்க எடுத்துகிட்டு போக முடியும்? நீங்கள் யோசிச்சு பாருங்க. ஒரு விஷயம் வந்து நம்ம மனசில் பட்ட ஒரு விஷயத்த நான் என்றைக்குமே பேசணும்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இதே vishal எங்கே இருக்காரு, karthik உட்காந்துருக்காரு. இதே vishal வந்து ஒரு ப்ரொடியூசர், ஒரு nadigar sangam த்தோட இது வரும்போது எனக்கு அவர் பேசின சில விஷயங்கள், எனக்கு அவர் எடுத்த சில முடிவுகள்ல எனக்கு உடன்பாடு இல்லை. நான் கோவப்பட்டிருக்கேன், நான் அவரை எதிர்த்து திட்டி பேசியிருக்கேன். நம்மளுக்கு ஒரு விஷயம் உடன்பாடு இல்லை, ஒருத்தருக்கு நம்மள அவர் பண்ண ஒரு விஷயம் நம்மளுக்கு பிடிக்கலன்றதுக்காக என்னைக்குமே ஒருத்தர் தவிர எப்பவுமே ஒருத்தங்க பண்றது வந்து கெட்ட விஷயமா? அந்த nadigar sangam பில்டிங்க்கு அந்த ஒரு செங்கல் வைக்கிற அன்னைக்கு வந்து மதிச்சு ஒரு மனிதாபிமானத்தோட ஒரு நடிகர் சங்க தலைவர், ஒரு நடிகர் சங்கத்தோட ஒரு இதுவா நான் உறுப்பினரா இருக்கன்றதுக்காக கூப்பிட்ட அன்னைக்கு நான் கிளம்பி போனேன். முதல்ல எதையும் மனசுல வச்சுக்காம நானும் ஒரு நடிகன்னு அந்த ஒரு மனசாட்சியோட அந்த ஒரு மனிதாபிமானத்தோட கூப்பிட்ட விஷாலுக்கு முதல்ல என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். எனக்கு தவறுனா தவறு தான், எனக்கு பிடிக்கலன்னா பிடிக்கல vishal, இப்படிதான் நான் ஓப்பனா பேசிடுவேன். எனக்கு பிடிச்சிருக்கா அதே நேரத்தில் அதுக்காக வந்து vishal எது சொன்னாலும் அதுக்கு எல்லாமே தப்பு. நான் தாங்க விஷாலை திட்டி பேசணும். யூடியூப்ல போட்டீங்கன்னா யார் யாரோ திட்டி பேசுறாங்க. சரி, பேசுறது ஒரு கண்டென்ட் ஆஃப் மேட்டர் சொல்லி பேசினா பரவாயில்ல, சம்மந்தமே இல்லாம ட்ரிபிள் ஏக்கு நான் வாங்கின திட்ட விட அதிக திட்டு வாங்கிட்டு இருக்காரு. சத்தியமா சொல்றேன், எனக்கே ஒரே சிரிப்பா இருந்தது. ஆனா என்ன ஒரு சந்தோஷம்னா அந்த ட்ரிபிள் எப்படி வேணா இருந்திருக்கலாம், ஆனா எனக்கு இந்த ட்ரிபிள் தான் அரைஸ் அவேக் அச்சீவ். இதை தான் நான் பார்க்குறேன். எல்லாத்தையுமே பாசிட்டிவாக எடுத்துகிட்டு போயிடலாம். இதில் வந்து முக்கியமாக ஒரு விஷயம் என்ன, நம்ம விவேக் சார் பேசும்போது சொன்னார், அந்த ஒரு போஸ்டர் விஷயம் பற்றி சொன்னார். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், இன்னைக்கு வந்து எனக்கு வந்து என்னுடைய மிகப்பெரிய ஸ்ட்ரென்த்து எங்கள் அப்பா அம்மாவாக இருந்தாலும் அந்த இறைவனாக இருந்தாலும் என்னுடைய டேலண்ட்டு அதெல்லாம் மீறி என்னுடைய மிகப்பெரிய ஸ்ட்ரென்த்துன்றது என்னுடைய ரசிகர்கள் மட்டும்தான் எனக்கு. ஏன்னா நான் கஷ்டப்படுற ஒரு காலகட்டத்தில் கூட அந்த ஒரு பீரியடில் கூட நான் இன்னுமே இருப்பேனா இல்லையான்றது நிறைய பேர் இல்லைன்னே சொன்னாங்க. எனக்கே சத்தியமாக நானே நம்பலை. பட் அதெல்லாம் மீறி எனக்கு ஏதோ இன்னைக்கு வரைக்கும் என்னை அப்படியே கூட்டிகிட்டு வர்றது என்னுடைய ரசிகர்கள் தான். அதில் என்ன ஒரே ஒரு விஷயம்னா, இந்த பர்டிகுலர் விஷயம் நான் உங்ககிட்ட இந்த ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணி ஆகணும். அந்த ஒருத்தர் ஒரு ரசிகர் வந்து இறந்துட்டார். அது காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், ஒரு ஃப்ளெக்ஸ் வச்சிருக்காரு. அந்த பர்டிகுலர் இடத்துல ஃப்ளெக்ஸ் வைக்கக்கூடாதுன்ற மாதிரி சொல்லிகிட்டே இருந்திருக்காங்க. பட் அவர் அதை மீறி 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 ஒரு அன்பில் ஒரு இதுவாக வந்து அவர் வச்சுட்டே வந்திருக்காரு. அது ஒரு பாயிண்ட்ல அந்த பிரச்சனை ஜாஸ்தியாகி ஒரு நாள் சும்மா கேஷுவலாக பேச்சுவார்த்தையாக பேசுகிற மாதிரி கூப்பிட்டு, பண்ணிட்டாங்க. அந்த பையன் இறந்துட்டாரு, ஒரே பையன் வீட்டில். நான் இப்போ துபாயில இருந்து என்னால் வர முடியல. எனக்கு என்ன ரொம்ப அங்கே ரொம்ப ஒரு விஷயம் ஆட்டாச்சுன்னா, எப்பவுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த காசி தேட்டரில் அந்த பையன் தான் மேலே ஏறி ஒரு பால் ஊத்துற மாதிரி ஒரு ஃபோட்டோ வந்துட்டே இருக்கும். அப்போ அவன் என் வீட்டுக்கு வரும்போது நான் சொல்லுவேன், அடுத்த வாட்டி உன்னை மேலே கீழே ஏறது பார்த்தேன்னா அடி வாயில தலை பூந்தலை அப்படின்வான். நான் ஊற்ற அடுத்த வாட்டி வந்து என்னை பார்த்தா அப்படிமா. என்னன்னா அந்த மாதிரியான ஒரு இது, என்னடா எத்தனை படத்துக்கு நம்மளோட கட் அவுட் மேலே ஏறி அந்த பையன் இது ஊற்றிருக்கான், ஒரு போயிடுச்சுடா உயிர். ஒரு கட் அவுட்டுக்குங்க, ஃப்ளெக்ஸுக்குங்க, பேச்சு வார்த்தையில் பேசி தீர்க்க வேண்டிய ஒரு விஷயம். அந்த புள்ள என்ன தப்பு பண்ணான்? எனக்கு அவன் இறந்துட்டான், சரி ஓகே, இப்போ என்ன கோவப்பட முடியுமா அந்த பொண்ணை பார்த்து? எனக்கு அதை விட பெரிய வருத்தம் என்ன தெரியுமா, கிட்டத்தட்ட 9 பேர் ஏதோ அரெஸ்ட் ஆயிருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன். அந்த 9 பிள்ளைங்க வாழ்க்கையும் போச்சு இல்லை. அவன் என்ன அவனை கொல்றதுக்கு அவங்க அப்பா அம்மா பெற்று போட்டாங்க. ஒரு சின்ன ஒரு விஷயம், ஒரு கட்டு ஏன்பா வச்சு பேச்சுவார்த்தை என்ன சொல்ல வரேன்னா, அப்படி ஒரு கட் அவுட் எதுக்குங்க? எனக்கு சத்தியமா வேணாங்க, ப்ளீஸ் தயவு செஞ்சு இந்த போட்டி, இந்த இது, இவன் பெரிய ஆள் அவன் பெரிய ஆள், டே உன் மனசுல நான் இருக்கேன்னு எனக்கு தெரியும்டா, அதை விட பெரிய ஆள் இந்த உலகத்துல எனக்கு எவன்டா? எதுக்குங்க எல்லாரும் முன்னாடி நம்ம போய் ப்ரூவ் பண்ணிக்கிட்டு காட்டிக்கிட்டு என்ன? நான் தயவு செஞ்சு நான் ஒரு விஷயம் சொல்றேன், இந்த விஷயம் எதுக்காக நான் சொல்றேன்னா, பேரண்ட்ஸ் வந்து இல்ல இங்க வந்து அந்த குழந்தை வந்து அவ்வளவு நல்லா சிலம்பம் ஆடினாங்க. அந்த செயின் ஸ்நாச்சிங் மேட்ரு ஒன்று இது பண்ணாங்க. நீங்க நம்ப மாட்டீங்க, வானம்ன்ற படத்துல அந்த செயின் ஸ்நாச்சிங் அந்த சீன் நடிக்கும்போது, அது படங்க, படத்துல போயிட்டு இது பண்றேன், என்னால அந்த சீன் நடிக்க முடியல. எப்படிங்க போய் ஒரு கழுத்துல பிடிச்சு அதை பல பேர் இழுக்கிறானா, நீங்க என்ன அவன் வந்து கொடூரமானவன் நினைக்கிறீங்களா? கேபிள் ராஜான்றவனோட கஷ்டம் தானே பாத்தீங்க. அந்த செயினை பிடிச்சி இழுக்கிறவன் பல பேரோட கஷ்டத்தை யாராவது பார்த்துருக்கோமா? அப்படி ஒரு சொசைட்டி தாங்க நம்ம வச்சிருக்கோம். எல்லாரும் செயினை பிடிச்சி இழுத்தா அவனை எப்படி அடிக்கிறதுன்னு தான் சொல்லி கொடுக்குறோம். அந்த புள்ளைய செயினை திருடாதரான்னு சொல்லி கொடுக்கறதுக்கு யாருங்க இங்க இருக்கோம்? அவனும் நம்மள மாதிரி ஒரு மனுஷன் தானேங்க, அவனும் கஷ்டப்படுறானுங்க, அவனுக்குன்னு ஒரு வாழ்க்கை இல்லையா, மனசு இல்லையா? அப்ப அந்த ஒரு கொடூரமான ஒரு செயலை செய்யணும்னு நினைக்கிற அளவுக்கு அந்த பிள்ளைக்கு அந்த மனசு எங்கிருந்து வருது? அப்படி ஒரு சொசைட்டில தாங்க நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். யார் தலைவன், இன்னைக்கு யார் தலைவன், நாளைக்கு யார் தலைவன், இது யார் கொடி, இது யார் கொடி, இது என்ன கொள்கை, அது எவன் கொள்கை, இன்னைக்கு எவன், எதுவுமே நம்மளுக்கு தெரியலையேங்க. நம்ம நாட்டோட ஒரு சிஎம் எப்படி இறந்தாங்கன்னே நம்மளுக்கு தெரியல, நம்மளுடைய தலையெழுத்து நம்மளுக்கு எப்படி தெரியும்?
என்னன்னா இப்படி ஒரு நிலைமை இருக்கும்போது ஆஸ் அ பேரண்ட்ஸ் பல பொண்ணுங்க வந்து இல்லை கஷ்டப்படுறாங்க, சின்ன குழந்தைங்களை போயிட்டு இது பண்றாங்கன்னு. நான் ஒன்னே ஒன்று தான் சொல்லுவேங்க, எல்லாரும் சொல்லுவாங்க இந்த மாதிரி தூக்கு தண்டனை போடுங்க, அது பண்ணுங்க இது பண்ணுங்க. நான் சொல்றேன், எல்லா தாய்க்கும் பிறந்தவன் தான் அந்த புள்ள, எல்லா தாய்க்கும் பிறந்தவ தான் அந்த பொண்ணு. உங்க பிள்ளைங்க கிட்ட டெய்லி உட்காந்து ஒரு 5 நிமிஷம் பேசுங்க. ஒரு விருப்பம் இல்லாத பொண்ணை தொடுறது உங்க அம்மாவை தொடுற மாதிரி தான் எல்லா தாயும் ஒரு ஒரு நாள் சொல்லி பாருங்க. ஒருத்தன் தொடுறான்னு பார்ப்போம், ஒரு பொண்ணை தொடவே மாட்டான். என்னன்னா இப்படி ஒரு விஷயத்தை பத்தி நம்ம பிள்ளைகிட்ட பேசுறதுக்கே நம்மளுக்கு அருவருப்பா இருக்கும். படாதீங்க. உங்க புள்ள அந்த ஒரு ஒரு பொண்ணையும் உங்க பொண்ணா நினைங்க, அந்த ஒரு ஒரு பிள்ளையும் உங்க பிள்ளையா நினைச்சு எல்லாரும் பேசுங்க, சொல்லுங்க. நம்ம பிள்ளைங்க நம்ம எப்படி சொல்லி கொடுத்து இது பண்றோம்ன்றா. யாருமே இங்க பிறக்கிறவன் யாருமே கெட்டவனும் கிடையாது, நல்லவனும் கிடையாதுங்க. எவங்க கொடுக்கறது இங்க சர்டிபிகேட், இவன் நல்லவன் இவன் கெட்டவன் வர சொல்லுங்க எவனையாவது. எவனுமே கிடையாது, நம்மளா கிரியேட் பண்ணிக்கிறது தான். என்னன்னா இதெல்லாம் பார்க்கும்போது இல்லை அந்த ஒரு பையனோட அந்த உயிர் கஷ்டமா இருக்கு. இந்த குழந்தைங்க கஷ்டப்பட்டு வராங்கன்றதை தடுக்கிறதுக்கு பல பேர் இவ்வளவு பேர் இருக்கும்போது நம்ம எல்லாரும் இவர் ரசிகர் அவர் ரசிகர், இந்த ஜாதி அந்த ஜாதி, கீழே இருக்கிறவன் மேல இருக்கிறவன் எல்லாம் விட்டுட்டு தயவு செஞ்சு சந்தோஷமா எல்லாரும் ஒற்றுமையா ஒன்னா இருங்கன்றதை தான் நான் கேட்டுக்கிறேன். என்னைக்குமே நான் கேட்டுக்கிறேன். என்னோட ரசிகர்களுக்கு நான் கடைசியா ஒரே ஒரு விஷயம், இந்த இந்த எழுமின் இந்த இதுல வந்து எனக்கு என்னன்னா, இந்த பசங்களோட அந்த இது சொன்னோன்னே இந்த விஷயத்த வந்து உங்க எல்லாருக்கிட்டையும் வந்து இல்லை ஒரு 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 இதுவாக நான் வந்து ஷேர் பண்ணிக்கிட்டோம் பண்ணணும் அப்படின்றது எனக்கு அன்னைக்கு தோணுச்சு. நான் அதனால தான் அந்த இதுக்கு வரல, இந்த இதுக்கு வந்தேன். முதல்ல இந்த மாதிரி வெறும் படிக்கிறது மட்டும்தான் வாழ்க்கையில் ஒரு பெரிய விஷயம்ன்றது இல்லாம தற்காப்பு கலையும் ஒரு குழந்தைங்களுக்கு பிடிச்ச ஒரு விஷயத்துக்கும் நம்ம சப்போர்ட் பண்ணி நிற்கணும்னு எடுத்த இந்த டீமுக்கு முதல்ல நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு நன்றி கிளாப்ஸ் நம்ம தெரிஞ்சு வச்சோம். அதே மாதிரி என்னோட ஃபேன்ஸாக இருக்கட்டும், அது வந்து vishal ஒரு ஃபேன்ஸாக இருக்கட்டும், karthik ஃபேன்ஸாக இருக்கட்டும், இல்லை வந்து அஜித் சார் ஃபேன்ஸாக இருக்கட்டும், ரஜினி சார் ஃபேன்ஸாக இருக்கட்டும், கமல் சார், யார் ஃபேன்ஸாக வேணா இருங்க. ஒரு ஃபேன் ஒரு பையன் இறந்து போயிட்டான். அன்றைக்கி நைட்டு நான் தற்செயலாக சும்மா வெளியில் வந்தேன். என்னோட கதை சொல்லிட்டு ஒரு டேரக்டர் வெளில போகும்போது கேட்டு கிட்ட வரும்போது பார்த்தா 4 பசங்க அப்படி பேசிட்டு என்னடா ஆச்சுன்னா இந்த மாதிரி என்ன அப்படின்னு பேசிட்டு இருந்தாங்க. நைட்டு ஒரு 12:30. அப்போ எனக்கு கை கொடுக்கும்போது அந்த பையன் கையில் கம் ஓட்டிருந்தது. என்னடா கம்முன்னு இல்லைன்னா போஸ்டர்னா. அப்போ தான் அந்த போஸ்டர் பார்த்தேன், மனசுக்கு ஒரு மாதிரி இருந்தது. அப்போ தான் வாங்கி அந்த போஸ்டரை ஒட்டினேன். ஏன்னா நம்மளுக்கு எவ்வளோ போஸ்டர் ஒட்டியிருக்கான், அந்த ஒரு போஸ்டர் நம்ம ஒட்டக்கூடாதுன்னு நினச்சி தான் நான் ஒட்டினேன். ஆனால் அதை பப்ளிசிட்டின்னு வாங்க, இல்லை நான் உண்மையாக ஒட்டினேன்னா அந்த இறைவனுக்கு தெரியும் என் மனசில் என்ன இருந்ததுன்னு. அந்த பையன் மனசில் நான் இருந்ததுனால தான் அந்த இறைவன் என்னை வெளில வர வச்சு அந்த போஸ்டரை ஒட்ட வச்சாருன்றது என் மனசுக்கு தெரியும்.
அதே மாதிரி ஏன் ரசிகன் இல்லை, ஒரு ரசிகன் இறந்துட்டான், எத்தனையோ ரசிகர் இறந்துருக்கான். அந்த பையன் இறந்தது எதுக்கு தெரியுமா? அந்த ஒரு ஃபிளெக்ஸ் அங்க வச்சதுக்காக. எல்லா ரசிகர்களையும் நீங்க யாரோட எந்த ஹீரோட ரசிகராக வேணா இருந்துக்கோங்க, வர ஒரு இன்னைக்கு 21 ஒரு 24ஆம் தேதி எல்லா ரசிகர்களும் என் போட்டோ போடுங்கன்னு கேட்கல, அஜித் சார் போட்டோ போடுங்கன்னு கேட்கல, விஜய் சார் போட்டோ போடுங்கன்னு கேட்கல, அந்த ரசிகன் போட்டோ போட்டு ஒரு ரசிகனை மதிச்சு வெங்கடா எல்லா இடத்துலையும் வெங்கடா கட் அவுட்ட எல்லாரும் வைங்க ஒரு பிளெக்ஸ, ஒரு பிளெக்ஸுக்காக ஒரு உயிர் போனுச்சுன்னு எல்லாரும் சொல்லுவாங்க. நீ உயிரை விட்டேன்னா உன்னுடைய தலைவன் வந்து உனக்கு போஸ்ட் ஒட்டுவானாடான்னு கேட்டானுங்க. ஒட்டாண்டா ஒரு தலைவன். அதே மாதிரி இன்னைக்கு சொல்றேன், ஒரு ரசிகன்னா அவன் ரசிகன் இவன் ரசிகன் பிரிஞ்சு சண்டை போடுவான் தானே பார்த்திருக்கான். எவனோ ஒருத்தரோட ரசிகனுக்கு எல்லா ரசிகனும் சேர்ந்து போஸ்ட் ஓட்டி நீங்க எவனா பார்த்திருக்கீங்களாடா? நான் ஒட்டலடா. 24ஆம் தேதி ரசிகனா நீங்க எல்லாரும் ஒட்டுங்க. ஏன் தெரியுமா? அந்த புள்ள அந்த வீட்டுக்கு ஒரே குழந்தை, என் புள்ள போயிடுச்சேன்னு அவங்க நினைச்சாங்க. அத்தனை பிள்ளைங்க இருக்குன்னு அத்தனை ரசிகன் நீங்க எல்லாம் காட்டுங்க, ஒரு ஒரு தாய்மார்களும் சந்தோஷமா இருப்பாங்கன்னு உங்களை கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன். நான் ஏதாவது தப்பா பேசியிருந்தேன்னா மன்னிச்சுக்கோங்க. ஏதோ இந்த மேட்ரு பேசும்போது கொஞ்சம் எமோஷனல் ஆயிடுச்சு. But anyway end of all இந்த இதெல்லாமே முடிஞ்சு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், மனசு பட்டத்தில் நான் அப்படியே பேசுகிறேன். விவேக் அண்ணா வேற வந்து ஒரு விஷயம் சொன்னார், இந்த மாதிரி வந்து சிம்புக்குன்னு வந்து ஒரு இடம் இருக்குது, அதை வந்து அவர் வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணணுன்னு. அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் வந்து நான் இது சக்கப்போடு போடுறதை பண்ணும்போது ஒரு விஷயம் சொல்லியிருந்தார், இவ்வளோ பேர் வந்து உங்களுக்கு ஃபேன்ஸோட இது இருக்குது, அதை நீங்கள் வந்து தக்க வச்சுக்கணும்னு. உண்மையாகவே ஒரு உண்மையை விவேகானந்தகிட்டையும் நான் ஒத்துக்கிறேன், உங்கள் எல்லாரும் முடியும் ஒத்துக்கிறேன். வாழ்க்கையில் இப்படிலாம் பண்ணால் படம் ஹிட்டாகும், நம்ம பெரிய ஆள் ஆயிடுவோம், நம்மளுக்கு பேர் கிடச்சிரும், புகழ் கிடச்சிரும்னு தெரியாமல் நான் இந்த சினிமாவில் நான் பிறக்கலன்னு. எனக்கு இதெல்லாமே நல்லா தெரியும். வருஷத்துக்கு 3 படம் கொடுத்தா ஹிட்டாகும், நான் இவ்வளோ பெரிய ஒரு இடத்துக்கு போவேன், இவ்வளோ சம்பளம் வாங்குவேன், இத்தனை கார் வாங்குவேன். ஆனால் எங்கேயுமே எடுத்துகிட்டு போக முடியாது, என்ன கொடுத்துட்டு தானே நான் போக முடியும். ஸோ வாழ்கிற நேரத்தில் சந்தோஷமா எனக்கு பிடிச்ச மாதிரி இந்த வாழ்க்கையை வாழணும். இவனோட இவ்வளோ பெரிய ஒரு ஸ்டாரு, இவருக்கு இவ்வளோ ஃபேன்ஸ்ன்றதை தான் நம்ம பார்த்துருக்கோம். இவ்வளோ ஃபேன்ஸா, அதனால இவன் இவ்வளோ பெரிய ஸ்டாருன்னு தானே என்ன நான் பார்த்துருக்கேன். இப்படி யாருக்குமே கிடைச்சது கிடையாது. ஸோ அதனால அவங்க கேட்குறாங்கன்னு ஏதோ ஒரு 2-3 படம் நான் இப்பவும் சொல்றேன், அப்படி 2 படம் 3 படம் ஒழுங்கா ஷூட்டிங்க்கு போய் ஒழுங்கா படத்துல நடிச்சு திறமையை காட்டி வருஷத்துக்கு 3 படம் பண்ணி எல்லாரையும் காலி பண்ணி மேலுக்கு வர்ற சந்தோஷத்தை விட 4 4 பேர் கைத்தட்டினாலும் அந்த கைத்தட்டலுக்காக மனசுக்கு பிடிச்ச படம் ஒன்று பண்ணா எனக்கு போதும்னு நினைக்கிறேன். நான் ஏதாவது தப்பா பேசியிருந்தேன்னா என்னை மன்னிச்சிருங்க. ஏன்னா அந்த அன்புல தான் வந்து அவங்க சொல்றாங்க, அந்த அன்பு எனக்கும் புரியுது. பட் என்னன்னா நான் இப்படியே பழக்கப்பட்டேன். ஸோ என்னன்னா அதுல ஒரு விஷயம் நான் வந்து இன்னைக்கு கேரண்டி கொடுக்குறேன், that is எனக்கு பிடிச்ச மாதிரி நான் இருந்துக்கிறேன். ஆனால் இப்போ நான் லேட்டாக வர்றதுனால பல பேருக்கு அது கஷ்டமா இருக்குன்னா இனிமேல் நான் லேட்டாக வரமாட்டேன், நான் லேட்டாகவும் போறதில்லைன்றதையும் இங்கே சொல்லிக்கிறேன்.
ஸோ யாரையும் கஷ்டப்படுத்தி நான் மேலே வரணுன்ற ஆசையும் கிடையாது. யார் சந்தோஷத்துக்காகவும் என் ஆசையை விட்டு கொடுக்குற இடத்துலையும் இந்த சிலம்பரசன் கிடையாது. நன்றி, வணக்கம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Hi, please subscribe to In and Out Cinema.
Hi everyone, this is Saisha. Please subscribe to In and Out Cinema.
So guys, please subscribe In and Out Cinema.
In and Out க்கு subscribe பண்ணுங்க. Subscribe to In and Out Cinema.
And do support this channel In and Out on YouTube. Subscribe and on the bell icon, please press that. You will get latest news from this channel.